ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே எம்டார்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா இப்போவே சொல்கிறேன். யூஎஸ் அக்கௌண்ட்டோட ரேட்டு வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது ஏழ்நூறுவா தான். யூகே அக்கௌண்ட்டோடைய ரேட்டு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஏன் யூகே அக்கௌண்ட் மட்டும் ரேட் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒர்க்கு வந்து எடுத்தோடனே நம்ம வந்து ஈஸியாக பண்ண முடியும். ஒரு சில ஒர்க்கெல்லாம் வந்து அவைலபிள் உடனே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ரேட்டு வந்து டிமாண்ட் பண்ணி கேட்குறாங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ப்ராக்ஸியும் வந்து நானூற்றம்பது ரூபா ப்ராக்ஸி, நானூறுரூவாய்க்கு நல்லா ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி இருக்குது. நீங்கள் உங்கள் நெட்டு, லோக்கல் நெட்டு ப்ளஸ் வந்து விர்ச்சுவல் நெட்டு, எந்த நெட்டு இருந்தாலும் அந்த நெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு வந்து ஈக்குவலாக நமக்கு வந்து கிடைக்கிது. நல்லா ஹை குவாலிட்டி ப்ராக்ஸி வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆர்டிபி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அறுபத்தி நாலு ஜிபி, முப்பத்தி ரெண்டு ஜிபி ரெண்டுலேயுமே இருக்குது. ரெண்டுமே சேம் ரேட் தான், முந்நூறுரூவா தான் வருது. அது வேணும்னாலும் நீங்கள் வந்து அதே நம்பருக்கு சேட் பண்ணி கேளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி மெயினாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஆப்பு தான். ஸோ இந்த ஆப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே ஆப்பு, ஹே பிக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த சர்வேவுடைய ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக போய் அதை சைன்அப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் இம்மிடியேட்டாக, ஓகேங்களா? ஸோ என்னோட வந்து நான் என்னென்ன ஏர்னிங் பண்ணியிருக்கேன், பே அவுட் எடுத்துருக்கேனா இல்லையா, என்னென்ன சர்வேலாம் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹே பிக்கின்னு சொல்லிட்டு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி வருது. ஸோ இங்கே ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சர்வே இப்போ அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து நாற்பத்தாறு ரூபா ஐம்பத்தி மூணு பைசாவுக்கு ஒரு சர்வே இருக்குது. இங்கே வந்து நாற்பத்தஞ்சு ரூபா அறுபத்தேழு பைசா சர்வே இருக்குது. இப்படி தான் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இருக்கும். சில நேரத்தில் இரநூ இரநூறுவாய்க்கு மேலே கூட நான் சர்வே பார்த்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த ஒரு சர்வே கிளிக் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பேசிக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இந் இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சர்வேவே கேட்பாங்க, ஓகேங்களா? இதில் வந்து என்னென்ன ஆன்சர் நீங்கள் கொடுக்கணுமோ அந்த ஆன்சர் கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த கொஸ்டின் கேட்டுகிட்டே வரும். ஸோ நான் எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். Which of the following statements if you apply to you, எது வந்து நமக்கு அப்ளையாக இருக்கும்? நெக்ஸ்ட்டு டுவெல் மந்த்ஸு செலக்ட் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இங்கே வந்து which single make of automobile are you mostly most likely to purchase next. அடுத்தது வந்து நீங்கள் என்ன கார் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. வாங்குகிறோமோ இல்லையோ நம்ம வந்து ஒப்பீனியன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்து பார்ப்போம். சவுத் இந்தியாவில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ சவுத் இந்தியா கிளிக் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி not குவாலிஃபைடுங்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வருது. ஒரு சில சர்வே வந்து உள்ளே போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஐம்பத்தோரு பைசாவுக்கு வந்து மறுபடியும் ஒரு சர்வே காமிக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக வந்து சர்வே பேஜுக்குள்ளே போகும். இங்கேயும் வந்து ஸ்க்ரீனர் டெ ஸ்க்ரீனர் டெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்க்ரீனர் டெஸ்ட் வந்து கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் முழு சர்வே வந்து பண்ண முடியும். நீ பண்ணியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணேன். எனக்குமே வந்து ஒரு சில சர்வேலாம் உள்ளே போகலை. நம்ம போகிற சர்வேவை பண்ணுவோம், ஓகேங்களா. ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து எத்தனை ரூபா வரைக்கும் இந்த ஆப்பில் சர்வே காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் இந்த சர்வே ஆப்பில் காமிச்சிட்ருக்கு. பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியும். இதை செய்ய தெரிஞ்சவங்க கண்டிப்பாக செய்யலாம். இப்போ வந்து டேட்டா பர்த்து கேட்குது, இயர் கேட்குது. ஸோ இயர் கொடுத்தாச்சு, date of birth number month கொடுத்தாச்சு, மேலாக ஃபீமேலான்னு கேட்குது. ஸோ அதையும் கொடுத்தாச்சு. Which of the following have visited past month? Super market, அப்புறம் வந்து க்ரோசரி ஸ்டோரு. ஸோ எங்கெல்லாம் விசிட் பண்ணீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்குறது தான் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வேக்குள்ளாரே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில சர்வே எல்லாம் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஸ்டின் எப்படி நான் எம்டெக்கில் பண்ணுறோமோ அதே சேம் தான் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்து கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். மாற்றி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வே விட்டு வெளியே வந்துடும். ஓகே, ஸோ இங்கே சப்மிட் கொடுத்துருக்காங்க. சப்மிட் பண்ணிவிட்டு இங்கே வந்து சர்வேக்குள்ளார இப்போ தான் போகுது. பதினஞ்சு நிமிஷம் டைம் ஆகும்னு போட்டிருக்கு. இந்த சர்வே வந்து தமிழில் பண்ணுறீங்க, என்ன லாங்குவேஜில் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நான் தமிழ் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். இது வந்து இது ஒரு பக்கம், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டில் எந்த சிட்டியில் இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் இருக்கிற சிட்டி எதுங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். ஒரு வேளை உங்கள் அந்த சிட்டி உங்களை இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர், சென்னை எது வேணால் கொடுக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுடைய அனுபவத்தை நன்கு புரிந்து கொள்ள தேர்டு பார்ட்டி உடன் உங்களுடைய குடியிருப்பின் அஞ்சலக குறியீட்டை பகிர்ந்து கொள்ள. Okay, six four one so ஆறு இலக்க அஞ்சு போஸ்ட் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அந்த போஸ்ட் நம்பர் வந்து நமக்கு இப்போ நான் கோயம்புத்தூர் கொடுத்துருக்கோமா, அந்த கோயம்புத்தூருடைய பின் நம்பர் வந்து தெரிஞ்சிருந்தால் பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதெல்லாம் போய் காமிக்கிறேன். இதை சர்வே வந்து முழுசாக கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அது பதினஞ்சு ரூபா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இது சர்வேக்குள்ளே தான் போய் பண்ணிகிட்ருக்கிறேன். சும்மா வந்து வீடியோக்காக நான் பண்ணேன், ஓகேங்களா.
கொடுத்துட்டு நான் வந்து க்ளோ சர்வே க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ இப் இப்படி தான் வந்து இந்த சர்வே ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கும் போது நிறையா சர்வே வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. நானும் வந்து பார்த்துருக்கேன், பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அவைலபிள் வந்து அறுபத்தி நாலு ரூபா இருபத்தி ரெண்டு பைசா காமிக்குது. மொத்தமாக earn பண்ண அமௌண்ட் வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபா இருபத்தி ரெண்டு பைசா earn பண்ணியிருந்தேன். அது ஒரே நாளில், ஓகேங்களா. அந்த ஒரு நாள் earn பண்ணதை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃப்ளிப்கார்ட்டை ஃப்ளிப்கார்ட்டுடைய கிஃப்ட் கார்டை வந்து பே அவுட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து அமேசான் பே இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, ஊபர் இருக்குது, அப்புறம் ஷோ கிஃப்ட் கார்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ ஸ்விக்கி இருக்குது, ஜியோ மார்ட் ஜியோ மார்ட் இருக்குது, அப்புறம் டாமினோஸ் பீஸா இருக்குது, கேஎஃப்சி இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து கிஃப்ட்டு கார்டு கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட் கார்டை வந்து நம்ம பை பண்ணிவிட்டு அந்த கிஃப்ட் கார்டை வந்து நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை நேர்லேயோ வந்து நம்ம அதை காமிக்கும் போது நமக்கு அந்த வேல்யூ உண்டான அந்த ரேட்டை வந்து எடுத்துக்குவாங்க, மைனஸ் பண்ணிக்குவாங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அமேசான் பேயில் வந்து டேரெக்டாக அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி earn பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஆப் இது. நிறையா இருக்குது பாருங்கள், இது வரைக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுறது தான். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த app வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே டிஸ்கிரி இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போடைய லிங்க் வந்து டேரெக்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் சைன் அப் பண்ணிட்டு இதே மாதிரி money earn பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. So thanks for watching. Bye friends.